நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டு சந்தையில் தான் இருக்கோம். வாங்க, வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன ஆடு வந்திருக்கு, என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம். நம்ம யூடியூப் சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வார வாரம் இடம்பெறும் நண்பர்களே. பாருங்கள், நல்லா தரமான செம்மறி கிடாய்ங்க. இந்த கிடாய் பார்த்திங்கன்னா கோயில் விசேஷங்களுக்காக வாங்கியிருக்காங்க. விலை பார்த்திங்கன்னா 24,500 ரூவாங்க. பாருங்கள், நல்ல கொம்பு, நல்ல வாட்ட சாட்டமாக, நல்லா பெருவாட்டான கிடாயாக இருக்குது. இது மாதிரி நல்லா பெரிய கிடாய் வேணுங்கிற நண்பர் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்லா பெரிய கிடாயெல்லாம், நல்லா தரமான கிடாயெல்லாம் நிறையா கிடாய் வருது. பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள், நல்லா பெருவடை சேவலுங்க. நம்ம சந்தைக்கு வந்து பாருங்கள், நல்லா தரமான பெரிய சேவலாம் நிறையா சேவல் வருது. இப்போ நல்லா பெருவட்டான சேவலுங்க. சேவலோட விலை பார்த்தீங்கன்னா 4000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நல்லா பெரிய சேவல், நல்லா தரமான பெருவடை சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா நம்ம தரமான சேவல்லாம் நிறையா வருது, எடுத்துக்கலாங்க. இது நல்லா பெருவட்டை சேவலை தாங்க, பெருவடை சேவல். இந்த சேவலோட விலை பார்த்தீங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காங்க. சேவல் பாருங்கள், நல்லா பெரிய சேவலாகவே இருக்குது. இது மாதிரி நல்லா தரமான சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. சேவல்லாம் நல்லா லட்சணமான சேவல், நல்லா வாட்ட சாட்டமான சேவல், நிறையா சேவல் வருது. வந்தால் பார்த்தி. மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. பாருங்கள், வளர்ப்புங்க நல்லா தரமான குட்டியாகவே இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே கெடா குட்டியாகவே இருக்குதுங்க. நம்ம வளர்ப்புக்கு வேணுங்கிற நண்பருக்கு நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்லா தரமான குட்டியில் நிறையா வருது, எடுத்துக்கலாங்க. குட்டி வந்து பார்த்திங்கன்னா 6500 ரூவா விலை சொல்லியிருக்காங்க ஒரு குட்டியோட விலை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி பேசி நம்மளுக்கு எந்த குட்டி வேணுங்கிறத பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. விலை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறாங்க. குட்டி வேணுங்கிற நண்பர் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து. இதுவும் பாருங்கள், நல்லா பெருவடை சேவலுங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நல்லா பெரிய சேவல் வேணுங்கிற நண்பர் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே நல்ல தரமான சேவலாக எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்திங்கன்னா ஒரு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறாங்க. நல்லா பெருவெட்டான சேவல் வேணுங்கிற நண்பருக்கு நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா நல்லா பெருவெட்டான சேவலுங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காங்க. சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து இது மாதிரி நல்லா பெருவெட்டான சேவல் எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலாகவே இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. வளர்ப்புக்கு நல்லா தரமான குட்டியாகவே இருக்குது. பாருங்கள், நல்லா தரமான செம்மறி குட்டிங்களாம் இருக்குதுங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கெடா குட்டியாக இருந்தாலும் சரிங்க, பொட்டை குட்டி வேணும்னாலும் சரிங்க. நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல தரமான சேவலை நிறையா எடுத்துக்கலாங்க. சேவலாக இருக்கட்டும் சரிங்க, நம்ம கோழியாக இருக்கட்டும் சரிங்க. வளர்ப்புக்கு வேணும் இல்லை செம்மறி குட்டி, வெள்ளாட்டு குட்டி, எந்த குட்டியாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. பால் குட்டியிலேருந்து பில்லு எடுக்கிற குட்டி வரைக்கும் நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் நான் தரமான குட்டிலாம் நிறையா வருது, எடுத்துக்கலாங்க. இந்த பெருவிடை சேவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பரை தான் வாங்கியிருக்காருங்க. விலை பார்த்தீங்கன்னா 5000 விலைக்கு வாங்கியிருக்கிறாரு. சேவல்கார சொன்ன விலை பார்த்தீங்கன்னா 7500 சொன்னார். இவர் வந்து பார்த்திங்கன்னா பறவையை பார்த்துட்டு நல்லா கோழி பறவைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோழி நல்லா இருக்குது பிடிச்சிருக்குங்கிற பட்சத்தில் பேசி 5000 விலைக்கு வாங்கியிருக்கிறாரு. கோழி பாருங்கள், நல்லா தரமான கோழியாகவே இருக்குது. இது மாதிரி பாருங்கள், நல்லா தரமான நல்லா பெருவட்டான சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை பார்த்தீங்கன்னா 4000 ரூபா சொல்லியிருக்காங்க. ஏதோ பேசி நம்ம முன்ன பின்ன பார்த்து எடுத்துக்கலாங்க. சேவலோட விலை 4500 சொல்லியிருக்காங்க. எது நம்ம என்ன ரேட்டு கட்டுப்படியாங்கிறத பார்த்துட்டு நம்ம பேசி சேவலை எடுத்துக்கலாங்க. இதுவும் பாருங்க, நல்லா தரமான பெருவடை சேவலாகவே இருக்குது. இதோட சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4000 ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம சேவலை பார்த்துட்டு நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பிடிக்கிறவங்கள பட்சத்தில் சேவல்காரர்கிட்ட விலை கேட்டுட்டு சேவல்காரர்கிட்ட நம்ம பேசி நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. நல்லா தரமான சேவல்லாம் நிறையா வருது, எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான செம்மறி வளர்ப்பு குட்டியாகவே இருக்குது. குட்டி வந்து பார்த்திங்கன்னா சைஸை பொறுத்து மாறுபடுதுங்க. கொஞ்சம் நீட்டு போக்கு, கொஞ்சம் வெடுக்குன்னு இருக்கிற குட்டி ஒரு 15 கிலோ 16 கிலோ சைஸில் இருக்கிற குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய்க்கு மேலே தான் சொல்கிறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 17 16 17 17 கிலோவுக்கு வர குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா 7000 ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம பேசி நம்ம முன்ன பின்ன பார்த்து எடுத்துக்கலாங்க. குட்டியை வந்து பாரு, நம்மளுக்கு பிடிக்கிறங்கிற பட்சத்தில் பார்த்து எடுத்துக்கலாங்க. குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டு போக்கான குட்டி, வாட்ட சாட்டமான குட்டி எப்பயுமே பார்த்திங்கன்னா 6000 ரூபாய்க்கு மேலே தாங்க போகுது. ஃபைனலாக பார்த்திங்கன்னா 6500 6700 சொல்லி 6200 6300 ரூபாய்க்கு முடியும். இது நல்லா பெருவடை சேவலுங்க. இந்த பெருவடை சேவல் வந்து பார்த்திங்கன்னா விலை 4000 சொல்லியிருக்காங்க. நம்ம பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பார்த்து பேசி நம்ம சேவல்காரர்கிட்ட எடுத்துக்கலாங்க. கோழி வந்து பாருங்கள், நல்ல தரமான சேவலாகவே இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம வால்கட்டு காலில் ஏதோ ஆணிக்கணி இருக்குதாங்கிற பார்த்துட்டு எடுத்து. இது பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டி தாங்க. அந்த கசாப்பு கடைக்கு ஆகும் கறிக்கு ஆகுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஆடு இருக்குதுங்க. இந்த ஆடுலாம் பார்த்திங்கன்னா விலை 11,000 சொல்லியிருக்காங்க. வளர்ப்புக்கு ஆகாதுங்க, கறி கடைக்கு ஆகுங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. இந்த கசாப்பு போடுறதுக்கு இது மாதிரிக்கெல்லாம் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த கடாய் பார்த்திங்கன்னா 13,500 சொல்லியிருக்காரு வியாபாரி. வேணுங்கிற நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி தரமான எல்லாம் பாருங்கள், நல்லா பெருவடை சேவலுங்க. விடையும் இருக்குது, சேவலும் இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா சேவல் கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்ப்புக்கும் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அறுப்புக்கும் ஆகுங்க, கசாப்பு கடைக்கு கறிக்கையும் வாங்கிக்கலாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா விடை நிறையா அதில் இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. நம்ம வாங்கி கறிக்காகவும் வாங்கிக்கலாம், இல்லை வளர்ப்புக்காகவும் வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, விடைக்கு வேணும் அப்படின்னு, வளர்ப்புக்கு வேணும் அப்படிங்கிற நண்பர் நம்ம சந்தைக்கு சனிக்கிழமை வார வாரம் வந்தீங்கன்னா நம்மளுக்கு எது மாதிரி கோழி வேணுங்கிறத நம்ம இங்கேயே பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. வியாபாரிகிட்ட வேணுமானாலும் எடுத்துக்கலாம், நம்ம காட்டுக்காரிலேருந்து கொண்டு வரக்கிட்டையும் பார்த்து பேசி எடுத்து. இந்த சேவல் பாருங்க, நல்லா பெருவடை சேவலாகவே இருக்குது. இது மாதிரி சேவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு நிறையா சேவல் வருது. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா 3500 ரூவா சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்துட்டு சேவலை பிடிக்கிறவங்கள பட்சத்தில் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வார வாரம் நம்ம சனிக்கிழமை சந்தை நடக்குதுங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா புல் எடுக்கிற குட்டி வந்து பார்த்திங்கன்னா 4500 5000 ரூபாலேருந்தே இருக்குதுங்க. இந்த 4500 5000 எல்லாம் குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன குட்டியாக இருக்குங்க. ஒரு 10 கிலோ சைஸில் இருக்குங்க. பார்த்திங்கன்னா ஒரு 15 கிலோ, 13 கிலோ, 14 கிலோ, 15 கிலோ இது மாதிரி சைஸில் வாங்கணுமா 6 ரூபா, 6200, 6500 இது மாதிரி விலை வருதுங்க ஃபைனலாக. அவங்க சொல்கிற விலை பார்த்திங்கன்னா 7000, 6500 இதுங்க மாதிரி சொல்லுவாங்க. ஃபைனலாக 6, 600 இது மாதிரி இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஒரிஜினல் நல்லா பெருவடை கோழிங்க. பார்த்திங்கன்னா அந்த கசாப்பு கடைக்கும் வாங்கி பயன்படுத்திக்கலாம், வளர்ப்புக்கும் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. கிலோ வந்து பார்த்திங்கன்னா 550, 600 விலை சொல்கிறாங்க வியாபாரிங்க. நம்ம காட்டுக்காரர்கிட்ட வாங்கினோம்னா ஏதோ முன்ன பின்ன விலை குறைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ காட்டுக்காரர் பார்த்திங்கன்னா 500 ரூவாய்க்கு எடுக்கிறாங்க வியாபாரிங்க. நம்ம அதே விலை கொடுத்துட்டு நம்ம காட்டுக்காரர்கிட்ட பேசி எடுத்துக்கலாங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வளர்ப்புக்கு நல்ல தரமான பெருவடை கோழிங்களாகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா கறிக்காக இருந்தாலும் சரிங்க, வளர்ப்புக்காக இருந்தாலும் சரிங்க. இது நம்ம எடுக்கிறது இது எடுத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒரிஜினல் பெருவடை கோழிங்க. இது சிறுவடை கூட இல்லைங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பெருவடைங்க. இதெல்லாம் வளர்ப்புக்கு நல்ல தரமான விடையெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம வந்தோம்னா நம்மளுக்கு பார்த்துட்டு நமக்கு விடை எந்த விடை பிடிக்குதுங்கிறத பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு செம்மறி வளர்ப்பு குட்டி வேணும் அப்படி நம்பரில் ஒரு குட்டியாக இருந்தாலும் சரிங்க, 2 குட்டி, 5 குட்டி, 10 குட்டி இது மாதிரி எத்தனை குட்டி வேணும்னாலும் நம்ம சனிக்கிழமை நடக்கிற வார வாரம் நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா நம்ம குட்டியெல்லாம் எடுத்துக்கலாங்க. குட்டி வந்து பார்த்திங்கன்னா சைஸை பொறுத்து விலை மாறுபடுதுங்க. குட்டி பார்த்திங்கன்னா நல்லா நீட் போக்கான குட்டி எப்பயுமே ரேட் அதிகமாக தான் நம்ம சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா ஒரு 6500 ரூவா கொண்டு வந்தோம்னா ஒரு 16 கிலோ 17 கிலோ சைஸில் ஒரு 6500 விலை போட்டால் எடுத்துக்கலாங்க. வளர்ப்பு செம்மறி குட்டியே எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சு.
ஏ திருப்பதி.
நீங்க தான் எங்களை வந்து பாதுகாத்து கரெக்டாக இது பண்ணி எங்களுக்கு.